பொதுவாக வந்து முதல்லலாம் நான் என்ன சொல்லுவேன்னா, ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு மேலே ஒரு ஆனுவல் செக்அப் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வந்து தேர்ட்டி இயர்ஸ்லேயே பண்ணுங்கன்னு சொல்கிறோம். ஏன்னா வந்து இந்த ஏன்னா இந்த டயபெட்டிஸ் ஜாஸ்தி சீக்கிரம் வர்றதுனாலையும் நம்ம ஃபுட் ஹேபிட்ஸ் மாறுறதுனாலையும் ஹார்ட் கண்டிஷன்ஸும் ஹார்ட் இஷ்யூஸும் வந்து இப்போ வந்து சின்ன வயசுலேயே வர ஆரம்பிச்சிது. கண்ணு தெரியல போய் போர்டு கிட்ட போய் எழுதுறது அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ குழந்தைங்களுக்கு வந்து ஐ செக்கப் அவசியம்.
ஒரு மனுஷனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த வயசில் வந்து டாக்டர் வந்து வந்து அவங்களோட பிளட் செக்கப் பண்ணணும், எந்தெந்த வயசில் வந்து கண் செக்கப் பண்ணணும். சில பேருக்கு ஒன்றுமே தெரியாமல் ஓடுறாங்க ஓடிறாங்க, எதனா ஒன்றுனா தான் ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி வராங்க.
ம் ம் ம்
ஸோ டாக்டர்ஸோட ப்ரிஸ்கிரைப் பண்ணி நீங்கள் ஸோ ஆஸ் ஏ டாக்டரை வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க டாக்டர்? இப்போ ஒரு இருபது வயசு பையனா அவனுக்கு என்ன செக் பண்ணணும், முப்பது வயசு தான் ஒரு ஒருத்தருக்கு, பத்து வயசுலேருந்து அந்த மாதிரி எதுனா உங்களால் சொல்ல முடியுமா டாக்டர்?
ம் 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 அதாவது பொதுவாக வந்து குழந்தைங்களுக்கு வந்து அந்த வேக்சினேஷன் வந்து கரெக்டாக பண்ணிக்கிட்டாலே போதும்.
சரி டாக்டர்.
மற்றபடி குழந்தைங்களுக்கு வந்து என்ன ஏதாவது செஞ்சால் பார்த்தா போதும். பொதுவாக வந்து முதல்லலாம் நான் என்ன சொல்லுவேன்னா, ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு மேலே ஒரு ஆனுவல் செக்கப் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வந்து தேர்ட்டி இயர்ஸ்லேயே பண்ணுங்கன்னு சொல்கிறோம். ஏன்னா வந்து இந்த இப்போ மெயினாக வந்து மோர் தென் இன்ஃபெக்ஷஸ் டிசீஸ் டயபெட்டிஸோட தாக்கம் வந்து இந்தியாவில் வந்து ரொம்ப ஜாஸ்தி. நிறைய சின்ன வயசு பசங்களுக்கு, சின்ன வயசு ஆளுங்களுக்கே வந்து டயபெட்டிஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. நம்ம அதுக்கு காரணம் வந்து நம்மளுடைய லைஃப் ஸ்டைல், உணவு பழக்கங்கள், நிறைய ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றது, அன்ஹெல்த்தி ஃபுட் சாப்பிட்றதுனால வர்றது தான். ஸோ தேர்ட்டி இயர்ஸுக்கு மேலேயே வந்து நம்ம ஆனுவல் ஒரு ஹெல்த் செக்கப் பண்ணிக்கிறது நல்லது. காம்ப்ரஹென்சிவ் செக்கப் எல்லாமே பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா இந்த டயபெட்டிஸ் ஜாஸ்தி சீக்கிரம் வர்றதுனாலையும் நம்ம ஃபுட் ஹேபிட்ஸ் மாறுறதுனாலையும் ஹார்ட் கண்டிஷன்ஸும் ஹார்ட் இஷ்யூஸும் வந்து இப்போ வந்து சின்ன வயசுலேயே வர ஆரம்பிச்சது. ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே தான் நாங்கள்லாம் இப்போ இப்போ ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கும்போது ஹார்ட் அட்டாக் வரும். இப்போ முப்பது வயசு ஆளுங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வர்றது சாதாரணமாயிடுச்சு. அதுக்கு காரணம் வந்து இந்த smoking, alcohol and life style, நம்ம சாப்பிட்ற உணவு. ஸோ தேர்ட்டி இயர்ஸ்க்கு மேலே வந்து ஆனுவல் செக்கப் பண்ணிக்கிறது நல்லது.
இப்போ வந்து ஐம்பது வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க டாக்டர்? அவங்களுக்கும் அதே தானே அது?
தேர்ட்டி இயர்ஸ்க்கு மேலே பண்ணணும். ஐம்பது வயசு மேலே உள்ளவங்க கண்டிப்பாக பண்ணணும்.
ஓகே. இந்த ஐ டெஸ்ட் எல்லாம் பண்ண சொல்லுவாங்களே சில பேர் வந்து, அதெல்லாம் வந்து எந்த எந்தெந்த ஏஜில் பண்ணலாம்?
ஆமாம் ஆமாம். ஐ டெஸ்ட் வந்து பொதுவாக என்னன்னா குழந்தைங்களுக்கே பண்ணணும்.
ஓகே
குழந்தைங்களுக்கே பண்ணணும். ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களுக்கே வந்து அந்த சில அந்த போர்டு தெரியாமல் முன்னாடி போய் எழுதுனாங்கன்னா அதை நம்ம கண்டுபிடிச்சி கண்டிப்பாக பண்ணணும்.
ஓகே
ஏன்னா வந்து நிறைய குழந்தைங்களுக்கு வந்து அந்த கண் பார்வை குறையிறதுக்கு சான்சஸ் இருக்குது.
சரி.
அதனால் குழந்தைங்க எல்லாமே பண்ணிக்கணும். ஆனுவலாக வந்து ஐ ஐ செக்கப் பண்ணிக்கணும். அடல்ட்டு வந்து நமக்கு நமக்கு தெரிஞ்சிடும். நமக்கு வந்து அந்த தலைவலி, தூரத்து பார்வை தெரியாமல் இருக்கிறது தெரிஞ்சிடும். அவங்க அவங்க செக் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்து தெரியும். குழந்தைங்க தான் வந்து தெரியாமல் போய் கண்ணு தெரியல போய் போர்டு கிட்ட போய் எழுதுறது அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ குழந்தைங்களுக்கு வந்து ஐ செக்கப் அவசியம்.
இப்போ நீங்கள் இது வரைக்கும் நிறைய ட்ரீட்மெண்ட் கொடுத்துருப்பீங்க. நீங்கள் சந்திச்ச ஏதாவது ஒரு கொஞ்சம் சிக்கலான ட்ரீட்மெண்ட்டு நான் வந்து நாங்கள் ராயப்பேட்டையில் வந்து நாங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி காமிச்சிருக்கோம் அப்படின்னு ஏதாவது சொல்ல முடியுமா?
ஆ அதாவது கோவிட் டைமில் என்னாச்சுன்னா, ஒரு பே அப்போ பெட்ஸ் எல்லா இடத்துலையும் ரொம்ப தட்டுப்பாடு. அப்போது ஒரு முப்பத்தஞ்சு வயசு ஆள் ஒருத்தர் பெட் எங்கேயுமே கிடைக்காம இருந்தார். லங்ஸ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் லங் இன்வால்மெண்ட்டோடு வந்தார். ஹண்ட்ரட் பர்சன்ட் நுரையீரல் பாதிப்போடு வந்தார். நாங்கள் வந்து நீங்கள் வேறு ஏதாவது பெரிய ஹாஸ்பிட்டல் எம்எம்சிக்கோ ஸ்டான்லிக்கோ போங்கன்னு சொன்னோம். இல்லை பெட் இல்லாதனால நாங்கள் அட்மிட் பண்ணோம். அட்மிட் பண்ணி மூணு நாளில் அவருக்கு வந்து இம்ப்ரூவ் ஆகிட்டார். அதே நேரத்தில் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பர்சன்ட் இன்வால்மெண்ட்டோட வந்து படிப்படியாக மோசமாகி உயிரிழந்த பேஷண்ட்டும் பார்த்துருக்கோம். இந்த பேஷண்ட் வந்து நல்லா ஆகி போனார். முப்பத்தஞ்சு வயசு தான். வரும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் லங் இன்வால்மெண்ட், பெட்டே கிடைக்கல. சரி பெட் இல்லைன்னு சொல்லி இங்கே சேர்த்தோம், சேர்த்து நல்லா ஆயிட்டார்.
அப்புறம் நீங்கள் உங்களோட தனிப்பட்ட இந்த உங்களோட மருத்துவத்துறையில் நீங்கள் சாதிச்ச ஒரு ச விஷயமான்ற ஏதாவது இருக்கும், கண்டிப்பாக கட்டாயம் இருக்கும். நிறைய பேருக்கு. ஏன்னா ஒரு எல்லாமே எல்லாம் இங்கே இருக்கிற எல்லாமே ஒரு ஒரு டாக்டர்ஸ் அண்ட் பேஷண்ட்ஸ் தான்.
இல்லை, நாங்கள் இங்கே என்ன ராயப்பேட்டாவில் என்ன பண்ணோம்னா, ப்ரொஃபஸர் பரந்தாமன் இருந்தார். அவர் எனக்கு எனக்கு சீனியர். அவர் இருக்கும்போது நாங்கள் அவர் இன்னும் இன்னும் ரெண்டு சீஃப்ஸ், சாம் சாமுவேல் தினேஷ்னு சொல்லி ஒருத்தர், அப்புறம் வெங்கடேஸ்வரலு எல்லாம் செஞ்சு டாக்ஸிகாலஜி, அந்த டாக்ஸிகாலஜி வந்து அந்த விஷத்தை சாப்பிட்டு வர்றது, அந்த பாய்சன் சாப்பிட்டுட்டு வர்ற பேஷண்ட்ஸுக்கு வந்து எங்களுக்கு வந்து இது வரைக்கும் புக்கு கிடையாது படிக்கிறதுக்கு. நம்ம வந்து அவுட் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸு இல்லைன்னா ஃபாரன்சிக் மெடிசனில் அந்த சப்ஜெக்ட் இருக்கும், அதை வச்சு தான் நம்ம வந்து படித்து ட்ரீட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ டாக்ஸிகாலஜிக்கு புக்ஸ் புக் இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் அதுக்குன்னு ஒரு புக்கு எழுதி பப்ளிஷ் பண்ணோம். ஸோ அது ஒரு முக்கியமான விஷயமாக நான் பார்க்குறேன். ரெண்டாவது, போன வருஷம் நம்ம கலெக்டர் கையில் வந்து ரிப்பப்ளிக் டேயில் வந்து அவார்டு வாங்கினேன்.
Thank you doctor.
Thank you sir, thank you, வணக்கம்.